குடும்பத்தோடு போகிறாங்க, டூ வீலர் அல்லது ஃபோர் வீலரில் போகிறாங்க, அவங்க விபத்தில் சிக்கிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதுக்கு காரணம் அவங்க வீட்டில் மோசமான வாஸ்து அப்படின்னு சொல்லலாம். கொரோனா காலகட்டத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து ஒரு குடும்பத்தோடு போய் 5 பேர் போனதில் ஒரு குழந்தை மட்டும் தப்பிச்சிச்சு, மீதி 4 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஸோ அந்த வீடு வாஸ்து அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ அந்த வீடை வந்து நம்ம ஆய்வுக்காகவே நம்ம வந்து விசிட் பண்ணோம். ஒரு ஒழுங்கற்ற ஒரு கட்டமைப்பு, அதாவது வடக்கு பார்த்த வீடு அப்படின்னா வடக்கு பார்த்து வடமேற்கில் வளர்ந்த அமைப்பும் வடகிழக்கில் வளர்ந்த அமைப்பும் எல் போன்று ஒரு ஒழுங்கற்ற அமைப்பில் கட்டப்பட்ட வீடு. இரண்டாவது, வடக்கு கிழக்கு எல்லை வரை ரூஃபிங் ஷீட்டோ அல்லது கலர் ஷீட்டோ ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டோ எல்லை வரைக்கும் கவர் பண்ணி மூடப்பட்ட வீடுகள், காம்பவுண்டு வரைக்கும் மூடப்பட்ட வீடுகள். ஸோ இந்த மாதிரியான வீடுகளில் தான் இந்த குடும்பத்துடன் விபத்து நடக்கிறதுக்கான முதல் காரணம். பொதுவாக கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாவட்டங்களில் மழைத்தண்ணி உள்ளே வராமல் தூசி அந்த மாதிரி விஷயங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக வீடை பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி கட்டப்பட்ட பிறகும் கூட வீட்டுடைய வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் ஒரு பிரம்மாண்டமான அமைப்பில் ஓடை போட்டு டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓடை வச்சு கூரை மாதிரி அமைச்சு கொள்வதும், அப்புறம் roofing sheet, colour sheet, asbestos, இப்போ வந்து டென்சீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மெட்டீரியல்லாம் வந்து அதெல்லாம் வச்சு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணக்கூடிய அமைப்புகளை நம்ம நிறைய பார்க்க முடியுது. இதில் மழை வெயில் அப்படின்றத காட்டிலும் அவங்களுக்கு 2 கார் 3 கார் நிப்பாட்டுறது சௌகரியமாக இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான வீடுகளில் தான் இந்த குடும்பத்தோடு போய் விபத்தில் சிக்கிக்கிறது, குடும்பத்தோடு போயிட்டு பைக்கில் கவுந்துடுறது, இதில் வீடோடைய அமைப்போடைய அந்த தவறுக்கு ஏற்ப அதில் ஒருத்தர் பலியாகிறது, 2 பேர் பலியாகிறது, சில இடங்களில் 3 4 பேர் பலியாகக்கூடிய விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான விபத்து நடக்குது. விபத்து நடக்கிறது இயல்பாக எல்லாத்துக்குமே நடக்க தான் செய்யுது. பட் விபத்தில் வந்து குடும்பமே இன்ஜூர் ஆகுறாங்க, அதில் வந்து உயிரிழப்புகள் ஏற்படுதுன்னா அதற்கு முதல் காரணம் அவங்களுடைய தவறான கட்டமைப்பு. ஸோ இந்த பேசக்கூடிய நேரத்தில் எனக்கு நினைவுக்கு வந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து வீடு கட்டிட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து பத்திரிக்கை வச்சுட்ருக்காரு, கிரகப்பிரவேசத்துக்கு அழைக்கிறது. அந்த மாதிரியான சூழலில் ஒருத்தர் விபத்தில் மாட்டி ஒருத்தர் காலமாயிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும், அவர் கட்டப்பட்ட வீடு, அவங்க கட்டிகிட்டு இருக்க வீடு அல்லது அந்த பத்திரிகையை அந்த கிரகப்பிரவேசத்துக்காக தயாரிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து வாஸ்து தவறு இருக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். இந்த மாதிரி உங்களுக்கு யூனிக்கான ஏதாவது கேள்விகள் இருக்குதுனாலும் கமெண்டில் எழுதுங்க. அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.